Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல். இன்று முதல் அமுலாகும் புதிய நடைமுறை. இசாரா செவ்வந்தியை மறைத்து வைத்த 7 பேர் கைது. காவல்துறையின் விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். நீர்கொழும்பு கடலில் அடித்து செல்லப்பட்ட பெண், திடீரென நடந்தது என்ன? சடுதியாக அதிகரித்துள்ள அரிசியின் விலை, திண்டாடும் மக்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடைமழை. கொழும்பில் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல். நீரில் மூழ்கும் கொழும்பு, மக்கள் கடும் பாதிப்பு. பகவந்தலாவை பகுதியில் வீடொன்றின் மீது இடிந்து விழுந்த பெரிய பாதுகாப்பு சுவர், திடீரென நடந்த பயங்கர சம்பவம். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் கடும் அசம்பாவிதம். 3 பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. சீரற்ற வானிலை அனர்த்தத்தினால் ஏற்பட்டுள்ள பாரிய பாதிப்பு. இன்றும் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம். கொட்டி தீர்க்கும் மழையால் மக்கள் கடும் அவதி. மக்களே அவதானம். இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் அளித்த பெண் யார்? வெளியான தகவலால் அதிரும் தென்னிலங்கை. நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. மக்களே அவதானத்துடன் இருக்கவும். வெளியான எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். அமைச்சுக்களின் பொறுப்புகள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். அரசாங்கத்தின் அண்மைய அமைச்சரவை மறுசீரமைப்பை தொடர்ந்து அமைச்சுக்களின் பொறுப்புகள் மற்றும் செயற்பாடுகள், துறைகள், சட்ட ரீதியான அமைப்புகள் என்பன திருத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி தலைமறைவாக இருக்க உதவி புரிந்தமை தொடர்பில் கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தியின் வாக்குமூலத்தின் ஊடான பல விடயங்கள் வெளியாகியுள்ளன.
நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். அதற்கமைய கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இசாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். அதன்படி மித்தேனிய, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என இசாரா செவ்வந்தி தங்கியிருந்த பகுதிகளில் உதவி புரிந்தவர்கள் கைது செய்யப்படுவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் இசாரா தங்கியிருந்த பகுதிகளுக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நீர்கொழும்பு ஏத்துக்கல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரையில் கடலில் அடித்து செல்லப்பட்ட ஒரு பெண்ணை போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினர் மீட்டுள்ளனர். நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனால் அந்த இடத்தில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏத்துக்கல போலீஸ் உயிர்காக்கும் பிரிவின் காவலர் கோரலகே, காவலர் லக்ஷன் மற்றும் காவலர் எமிதா ஆகியோரே குறித்த பெண்ணை மீட்டுள்ளனர். இலங்கையில் கீரிசம்பா அரிசியின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தையில் ஒரு கிலோகிராம் கீரிசம்பா அரிசியின் விலை 350 ரூபாவாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் கீரி சம்பாவின் மொத்த விற்பனை விலை 300 முதல் 325 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் கீரி சம்பா அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை 260 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் அந்த விலைக்கு விற்பனை செய்ய முடியாது என வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்ய முடியாத வர்த்தகர்கள் பழக்கமான வாடிக்கையாளர்களுக்கு மட்டும் கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பற்றுச்சீட்டு எதுவுமின்றி இவ்வாறு கீரிசம்பா அரிசி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு கிலோகிராம் கீரிசம்பா அரிசி விற்பனையின் மூலம் 25 முதல் 30 ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பின் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் பெய்து வரும் கனமழையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் 11 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. இந்த மாவட்டங்கள் பதுளை, களுத்துறை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகியவையாகும். இதேவேளை இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் விருத்தியடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் வேளைகளில் பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் விடுத்துள்ள வானிலை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பொகவந்தலாவை ஆரியபுரம் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பெய்த கனமழையின் போது வீடொன்றின் மீது பெரிய பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்துள்ளது. தீபாவளி பண்டிகைக்காக நேற்று வீட்டில் வசிப்பவர்கள் கொழும்பில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த வேளையில் இரவு 8 மணியளவில் நீடித்த மழையின் போது வீட்டின் பின்னால் கட்டப்பட்ட பாதுகாப்பு சுவர் இடிந்து அவ்வீட்டின் மீது விழுந்ததாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்ததால் குறித்த வீட்டின் 2 அறைகள் மற்றும் சமையலறை பலத்த சேதமடைந்துள்ளது. பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்ததால் வீட்டில் வசிப்பவர்களின் தனிப்பட்ட உடைமைகளும் கடுமையாக சேதமடைந்துள்ளன. இதற்கிடையில் நோர்வூட் பகுதியில் பெய்த கனமழையினால் வடிகால் அமைப்புகள் அடைப்பட்டதால் மழைநீர் நோர்வூட் நகரத்துக்குள் பாய்ந்ததில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பேராதனை, ருவன்வில்ல மற்றும் தப்புதேகம ஆகிய பகுதிகளில் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அனுராதபுரத்தின் தப்புதேகம பகுதியில் நேற்று பெய்த கனமழையை தொடர்ந்து ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் ஒருவர் உயிரிழந்தார். அதே நேரம் பேராதனை பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் மண்ணில் புதையுண்ட நிலையில் 72 வயதுடைய ஒருவர் உயிரிழந்தார். குறித்த நபர் ஆற்றின் அருகே நடந்து சென்ற போதும் அருகிலுள்ள மண்மேடு அவர் மீது சரிந்து விழுந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்தது. இதேவேளை ருவன்வில்ல மாகம்மென பகுதியில் கனமழையின் போது குற்றியொன்றை பயன்படுத்தி கால்வாயை கடக்க முற்பட்ட ஒருவர் கால்வாயில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்தார். இறந்தவர் 54 வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக 3 மாவட்டங்களில் 144 குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் 600 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் 101 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் இன்றும் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இலங்கைக்கு கிழக்காக விருத்தியடைந்த கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை எதிர்வரும் மணித்தியாலங்களில் ஒரு குறைந்த அழுத்த பிரதேசமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை 10 மாவட்டங்களுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றிரவு 8:30 வரை அமலில் காணப்படும் வகையில் குறித்த மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் பலத்த கனமழையினால் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதாகவும் சில பகுதிகளில் வெள்ளத்தில் கொழும்பு நீரில் மூழ்கியுள்ளதாகவும் வாகனங்கள் மூழ்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த சீரற்ற வானிலை காரணமாக 3 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 144 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இந்த குடும்பங்களைச் சேர்ந்த 585 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் திட்டமிடப்பட்டிருந்த 4 தொடருந்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் தொடர்ந்து மார்க்கத்திலான போக்குவரத்தும் முடக்கப்பட்டுள்ளது. கோட்டை தொடர்ந்து மார்க்கத்தில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளமையினால் இவ்வாறு ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவத்தின் பின்னர் இசாரா செவ்வந்திக்கு அடைக்கலம் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள மத்துகம பிரியங்கா கடந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் கொஸ்கெடிய சின்னத்தில் சுயேட்சை குழுவில் இருந்து தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். இசாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல ஆதரவளித்த மத்துகம ஷான் என்ற ஷான் அரோஜ் ஜெயசிங்க என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பிரியங்கா என்ற பெண்ணுக்காக தனது முகநூல் மூலம் பிரச்சாரம் செய்துள்ளார். 52 வயதுடைய சந்தேக நபரின் மகனும் மத்துகம சுத்தா எனப்படும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர் எனவும் அவர் தற்போது துபாய் நாட்டிற்கு தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக தப்போவ நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நீர்த்தேக்கங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் தெதுரு ஓயா, ராஜாங்கனை நீர்த்தேக்கம், அங்கமுவ மற்றும் கலாவெவ ஆகியவற்றின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.